மனிதா நீ மகத்தானவன், மனிதா நீ மகத்தானவன், மனிதா நீ மகத்தானவன்.
முன்னாள் பாரதிய ஜனதா தலைவர் சகோதரர் திரு அண்ணாமலை அவர்களே, தலைவர்களே, நிர்வாகிகளே,
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
மேடை.
பதிவுக்கு போறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. பாரத பிரதமர் நரேந்திர மோடி தமிழகத்துக்கு வந்தா, அதாவது திமுக என்னைக்குமே ஏதாவது ஒரு விஷயத்தை கிளப்பி விடுவாங்க. ஒண்ணு கருப்பு பலூன் விடுவாங்க, இல்லைன்னா ஏதாவது கருப்பு கொடி காட்டுவாங்க. இந்த தடவை எதுவுமே பண்ண முடியலங்கும் போது காலங்காத்தாலேயே முதல்வர் அவர்கள் ஒரு ட்வீட் போட்டிருக்கிறாரு. அதாவது தேர்தல் சீசன் வந்தால் மட்டும்தான் தமிழகம் பக்கம் அடிக்கடி வரும் மாண்புமிகு பாரத பிரதமர் மோடி அவர்களே, தமிழ்நாட்டுக்கு தர மூவாயிரத்தி நானூத்தி ஐம்பத்தி எட்டு கோடி, அதாவது சமக்ரா சிக்ஷா கல்வி நிதி எப்போது வரும் அப்படின்னு ஒரு ட்வீட் போட்டிருக்கிறாரு. சரியான ஒரு பதிலடியை அண்ணாமலை அவர்கள் கொடுத்திருக்கிறாரு. அதாவது திமுக கொடுத்த தேர்தல் வாக்குறுதியில் பத்து சதவீதம் கூட முழுமையாக நிறைவேற்றவில்லை. நாளொரு நாடகம் நடத்தி கொண்டு நாட்டு நடப்பு என்னவென்றே தெரியாமல் யார் எதை எழுதி கொடுத்தாலும் அதை அப்படியே கிளிப்பிள்ளை போல ஒப்பிக்கும் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களே, சமக்ரா சிக்ஷா திட்டத்தில் ஒரு அங்கமான பி எம் ஸ்ரீ பள்ளிகளை தமிழகத்தில் கொண்டு வருவோம் என்று கடிதம் மூலம் எழுதிவிட்டு பின்னர் அந்தர்பல்ட்டி அடித்தது ஏன்? நிறைவேற்றாத திட்டத்திற்கு நிதி எப்படி ஒதுக்குவார்கள் அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்லியிருக்கிறாரு. ஆனா தமிழகத்திற்கு எந்த ஒரு நிதியும் தரல அப்படின்னு இன்னும் கூட ஓட்டிட்டு இருக்காங்க. சரியான புள்ளி விவரம் எதுவுமே சொல்றது இல்லைங்கிறது நம்ம போன பதிவிலே நம்ம பேசியிருந்தோம். இன்னைக்கு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்தாரு, சில விஷயத்த சொல்லிட்டாரு. அதாவது ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்னாடி காங்கிரஸ் எவ்வளவு நிதி கொடுத்தாங்க, நாங்க வந்ததுக்கு அப்புறம் இந்த பதினோரு ஆண்டு காலத்துல எவ்வளவு கொடுத்தோங்கிறது ஒரு புள்ளி விவரமா எல்லாத்த சொல்லி உடைச்சிட்டாரு இருந்தா. ஆனா அதுக்கு திமுகவுல என்ன பதில் சொல்லுவாங்கன்னு தெரியல. இன்னொரு விஷயம் சொல்லியிருக்கிறாரு. அதாவது குறிப்பா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் பயணமே, அதாவது பொங்கல்ல ஆரம்பிச்சு ஒரு சிறப்பான ஒரு மாற்றம் நடந்திருக்கிறது. அது என்டிஏ இந்த கூட்டணி தான். எம்ஜிஆர் பிறந்த நாள் கொண்டாட்டம் நடந்தது, அதே நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் பிறந்த நாள் ஒரு கொண்டாட்ட தொடக்கம், எல்லாமே தமிழகத்திற்கு வந்து விடிவு காலம் தான். திமுகவில இருந்து ஒரு விடிவு காலம் தான். அதாவது சிஎம்சின்னு ஒரு சுட்டி காட்டி இருந்தாரு. அதாவது கரப்ஷன், மாஃபியா, கிரைம் அப்படின்னு சொல்லி இது திமுகவுக்கு வந்து உண்மையிலேயே அப்புறம் பாரத பிரதமர் மோடி சொல்றது உண்மையிலேயே அவமானமா தான் நம்ம கவனிக்கணும். ஏன்னா அப்படிதானே நடந்துட்டு இருக்குன்ற மாதிரி அவரு சொல்றாரு. மக்களுக்கான ஆட்சி இல்லை இது, எட்டு கோடி மக்களுக்கான ஆட்சியே கிடையாது. இங்க இங்க வந்து ட்ரக்ஸ், இந்த போதை பொருள் விற்பனை, இந்த மாதிரி அவங்களுக்கு தான் ஆட்சியே ஒழிய மக்களுக்கான ஆட்சி இல்லை அப்படின்னு சொல்றாரு. இன்னும் வந்து நிறைய விஷயம், அதாவது திமுக வந்து த தமிழகத்திற்கு என்னென்ன துரோகம், கலாச்சாரத்திற்கு என்ன திருப்பரங்குன்ற விஷயத்த சொல்லி நீதிமன்றத்தை எப்படி அவமதிச்சாங்க, அதே ஜல்லிக்கட்டு திமுக காங்கிரஸ் இருக்கும்போது எப்படி அதை தடை செஞ்சாங்க, நாங்க சட்ட ரீதியா நாங்க அதிமுக ஆட்சியில சென்ட்ரல்ல நாங்க இருக்கும்போது அதை எப்படி சட்ட ரீதியா நாங்க மறுபடியும் கொண்டு வந்தோம், கலாச்சாரத்தை எல்லாம் கலாச்சாரத்தை மீட்டு எடுத்து நிறைய திருக்குறளை மொழிபெயர்த்து வாயால மட்டும்தான் இவங்க சொல்றாங்களே ஒழிய செயல்ல எதுவுமே இல்லை, தமிழுக்காக இல்லை, இவங்க தமிழ் துரோகிங்கன்ற மாதிரி நிறைய கருத்துக்களை அங்க பேசினாங்க. ஆனா உண்மையிலேயே இங்க வந்து திமுக ஒரு விஷயத்தை எதிர்பார்த்திருந்தாங்க. அதாவது டிடிவி தினகரன் அவர்கள் எல்லாம் நல்லபடியா பேசினாரு. அதாவது எங்களுக்குள்ளார ஆயிரம் பிரச்சனை இருக்கலாம், ஆனா இருந்தாலும் கூட நாங்க வந்து அம்மாவோட தொண்டர்கள் தான், ஆனா இப்ப தமிழ்நாட்டு நலனுக்காக தான் நாங்க ஒன்றிணைறோம்னு இது யதார்த்தமா சொன்னாரு. ஆனா இதுல ஏதாவது இதை இப்ப திமுக ஊடகத்துல எல்லாம் ஒரு வித்தியாசமா சொல்லிட்டு இருக்காங்க, ஏதாவது இவங்களுக்கு வேற வேலை இல்லைன்ற மாதிரி தான் நம்ம கவனிக்கணும். ஆனா இங்க இந்திய கூட்டணியில அதை பொருட்டே படத்துல அதே எடப்பாடி பழனிசாமி அவர்களும் நல்லபடியா எங்க கூட்டணியில வந்திருக்கக்கூடிய அதாவது டிடிவி தினகரன் அவர்களே முன்னேற்ற கழகம் அப்படின்னு சொல்லி எல்லாருமே அரவணைச்சு இன்னைக்கு வந்து திமுகவுக்கு எந்த ஒரு கண்டென்ட் இல்லைன்னு மாதிரி தான் நம்ம கவனிக்கணும். ஏன்னா இன்னைக்கு நடந்தது எல்லாமே திமுகவுக்கு எதிரான ஒரு விஷயம்தான். ஆனா மக்கள் நம்பக்கூடிய விஷயமா தான் இன்னைக்கு நடந்திருக்குன்னு நம்ம பார்க்கணும். டிடிவி தினகரன் அவர்கள் ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாரு, அதே அதிமுக வந்து நாங்க வந்து இப்ப கூட்டணிக்கு வந்துட்டோம், அதிமுக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதலமைச்சர் ஆகிறதுக்கு அனைத்து தமிழகத்துல அம்மா முன்னேற்ற கழக தொண்டர்கள் வந்து பாடுபடுவாங்க, உறுதுணையாக இருப்பாங்க அப்படிங்கிறத சொல்லிட்டாரு. அதே அதிமுகவிலையும் எடப்பாடி பழனிசாமி அவர்களும் கூட அதே சொல்லிட்டாரு. ஆனா இங்க வந்து ஏதோ ஒரு விதத்துல வந்து ஒரு எல்லாருக்கும் ஒரு பயம் இருக்கு. அதாவது அதிமுக தொண்டர்கள் வந்து ஏதோ இவங்களுக்கு ஓட்டு போட மாட்டாங்க, இல்ல பிஜேபி தொண்டர்கள் இவங்களுக்கு ஓட்டு போட மாட்டாங்கன்ற மாதிரி ஒரு ஜெல்லாகலன்ற மாதிரி ஒரு கருத்து இருந்துட்டு இருந்தது. ஆனா இங்க அப்படி இல்லை, எதுவுமே அந்த மாதிரி இல்லை. திமுகவோட முகத்திரையை கிழிக்க போறாங்கிறது யதார்த்தமான ஒரு எல்லார்கிட்டையும் வெளிப்பட்டது. பாரத பிரதமர் நரேந்திர மோடியிலிருந்து அன்புமணி ராமதாஸ்ல இருந்து எடப்பாடி பழனிசாமி ஆனாலும் எல்லாருக்குமே டிடிவி தினகரன் எல்லாரும் பேசும்போது கூட அவங்களோட உண்மையான ஒரு பேச்சோட வெளிப்பாட்டு என்னன்னா ஒரு திமுகவை எப்படியோ வீழ்த்தணும் அப்படிங்கிற மாதிரி தான். இன்னொரு விஷயம் என்னன்னா, பாரத பிரதமர் மோடி அவர்கள் பேசும்போது அதாவது நீதிமன்றத்தை இவங்க மதிக்கல அப்படின்ற விஷயத்தையும் சொன்னாரு. அதாவது திருப்பரங்குன்ற விஷயத்துல, சனாதன தர்மம், இவங்க இந்த விஷயத்துல எல்லாமே இது வந்து நீதிமன்றத்திற்கே ஒரு ஒரு ஆட்சி மதிக்கலைன்னா மக்கள் எப்படி மதிப்பாங்கன்ற மாதிரி இன்னும் நிறைய ஒரு மக்கள்ல வந்து எட்டு கோடி மக்கள்ல வந்து கண்டிப்பா காப்பாத்தி ஆகணும். ஏன்னா போதையில எல்லாமே அம்மா ஆட்சியில வந்து அந்த அளவுக்கு ஒரு கட்டுப்பாட்டோட இருந்திருக்கு. அது உண்மையிலேயே தமிழக மக்களுக்கு தெரியும். ஆனா இந்த ஆட்சியில அந்த மாதிரி எதுவுமே இல்லை. மக்கள் வந்து பயந்து ஒவ்வொரு நாளும் பயந்துட்டு இருக்காங்க. நேத்து ஆளுநர் பேசின விஷயத்தை வச்சு எல்லாருக்கும் தெரியும். ஆளுநர் ரெண்டு அறிக்கை கொடுத்திருந்தாரு. ஆனா இங்க என்னன்னா ஊடகம் இருக்குங்கிற ஒரு தைரியம் தான். இந்த இடத்துல வந்து அண்ணாமலைக்கு வந்து பெரிய, அதாவது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொன்னாரு, முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை அப்படின்னு சொல்லும்போது மிகப்பெரிய ஒரு கரகோஷம் இருந்தது, அண்ணாமலைக்கு வரவேற்பு இருந்தது. ஆனா இதெல்லாம் எதுவுமே யதார்த்தமான ஒரு விஷயம்தான். ஆனா இது ஏதாவது திமுக இதுக்கு முன்னாடி ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ண, அதாவது என்டிஏல வந்து ஏதாவது ஒரு பிளவுபடுத்துற மாதிரி ஒரு விஷயத்த இதுக்கப்புறம் எடுக்கலாம் அப்படின்னு ஒரு முயற்சி எடுத்தாலும் கூட இனிமே தோல்விதான் நம்ம கவனிக்கணும். ஏன்னா ஏன்னா என்டிஏ வந்து பக்கா பிளான் ஆயிட்டாங்கன்னு தான். ஏன்னா இது திமுக என்னென்ன செய்வாங்கங்கிறது முன்கூட்டியே தெரிஞ்சிருச்சு, அதுக்கு இடம் கொடுக்க கூடாதுன்ற அளவுக்கு வந்துட்டாங்கன்னு தான் நம்ம பார்க்கணும். அதாவது ஏதோ ஒரு விதத்துல, அதாவது டிடிவி தினகரன் வந்து ஏதாவது இவரை பத்தி அதிமுக பத்தி ஏதாவது பேசினது, இல்ல அண்ணாமலை வந்து முன்னாள் மாநில தலைவராக இருக்கும்போது அதிமுக பேசினது, இதெல்லாம் வச்சு ஏதாவது ஒண்ணு குளறுபடி பண்ணலாம் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. அதுக்கு இடமே கொடுக்கலன்ற மாதிரி தான் நம்ம பார்க்கணும். இதுக்கப்புறமும் கூட திமுகவுக்கு வேற வேலை இல்லையான்ற மாதிரி தான் நம்ம பார்க்கணும். ஏன்னா இதுக்கப்புறம் தேர்தல் பணியை பார்க்கறாங்களா இல்ல இந்த என்டிஏ உடைக்கிறதுக்கு முயற்சி செய்வாங்களா அப்படின்னு பார்த்தோம்னா, அதான் என்டிஏ உடைக்கிறதுக்கு ஒரு முழுசா அவங்க ஒரு ஒரு ஆட்களை வச்சிருப்பாங்கன்னு தான் நம்ம கவனிக்கணும். ஆனா இப்பவும் கூட திமுகவுக்கு முட்டு கொடுக்குறவங்க எல்லாம் எங்கேயும் போய் முட்டு கொடுக்க முடியலன்ற மாதிரி தான். ஏன்னா அங்க ஏதாவது ஒரு பொய் சொன்னானா பேசினானா அது பொய் அப்படின்னு முன்க முன்னாடி உட்கார்ந்தவங்க எல்லாம் சொல்லிடுறாங்க. எதுவுமே அவங்க எடுபடுறது இல்லை. சமீபத்துல பார்க்கலாம், அண்டா அவர் பேசும்போது பொய், போன பொங்கல் தொகுப்புல காசு கொடுத்தாங்கன்னு சொல்றாரு, நீங்க கொடுக்கவே இல்லை, எதுக்கு பொய் சொல்றேன்னு போது வெளியில வந்து ஆட்கள் எல்லாம் கூப்பிட்டு சேகர் பாபு ரவுடிகள் எல்லாம் கூப்பிட்டு, நீங்க அது தெரியும்னு நினைக்கிறேன், எஸ்ஜி சூர்யா எல்லாம் தாக்கப்பட்ட விஷயம். இப்ப யாருமே முட்டு கொடுக்க முடியலன்னு தான் நம்ம கவனிக்கணும். ஏன்னா வாயை திறந்தாலே பொய் தான் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு பாரத பிரதமர் மோடி அவர்கள் சொல்லிட்டாரு. திமுகங்கிறது அதாவது கரப்ஷன் மாஃபியா கிரைம் தான் அப்படின்னு சொல்லிட்டாரு. அதாவது இது வந்து இன்னொரு விஷயம் சொல்லியிருந்தாரு, அதாவது ஆஹ் குடும்ப ஆட்சியே இல்லாம ஆகணும், எந்த ஒரு தகுதியும் இல்லாத ஒரு உதயநிதியை வந்து ஒரு அதாவது முதல்வர் குடும்பத்துக்கு, அதாவது கருணாநிதி குடும்பத்துல பிறந்தேங்கிறதுக்காக அவர் எப்படியாச்சும் முதல்வர் ஆக்கணுங்கிற ஒரு கனவுல இருக்காங்க, அதை கட்டாயமா அதை நிறைவேற்றக்கூடாது அப்படின்னு சொல்லி உண்மையிலேயே இன்னைக்கு வந்து சென்னையில நடந்த அந்த விஷயம் வந்து மக்கள் மத்தியில மிகப்பெரிய ஒரு மாற்றம் கொடுக்குன்ற மாதிரி தான் நம்மளோட பார்வை.
மனிதா நீ மகத்தானவன், மனிதா நீ மகத்தானவன், மனிதா நீ மகத்தானவன்.